அரசு பேருந்தை லாரி ஓட்டுநர் ஓட்டி சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆந்திரா வேங்கடப்பூர் பகுதியைச் சேர்ந்தவர் துர்க்கையா லாரி ஓட்டுநராக இருந்து வருகின்றார். சம்பவத்தன்று இரவில் தனது மனைவியை காண சென்றுள்ளார். அப்போது நள்ளிரவில் பேருந்துகள் எதுவும் இயக்கப்படாததால் விரக்தி அடைந்துள்ளார். எனவே நந்திகோட்டூர் அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அரசு பேருந்தில் ஏறி அதனை ஓட்டிச் சென்றுள்ளார். தொடர்ந்து பேருந்து மாயமானது குறித்து தகவல் அறிந்த பணிமனை அதிகாரிகள் உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பின் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் குஞ்சுமர்ரி பகுதியில் அரசு பேருந்து ஒன்றை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள தகவல் அதிகாரிகளுக்கு கிடைத்தது. உடனடியாக அங்கு சென்று பேருந்தை மீட்டு லாரி ஓட்டுநர்கள் துர்க்கையாவை கைது செய்துள்ளனர். இதனையடுத்து அவரிடம் விசாரணை மேற்கொண்டதில் தன்னிடம் செலவுக்கு பணம் இல்லாததால் மனைவியை காண வேறு வழியின்றி அரசு பேருந்தை ஓட்டி சென்றதாக அவர் வாக்குமூலம் அளித்துள்ளார். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.